விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சுவாரஸ்யமான வித்தியாசமான முறையில் இடம்பெற்ற பல காதல் திருமணங்களை நாங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்திருப்போம், கேள்வியும் பட்டிருப்போம். அந்த வகையில் இதுவரைக்கும் நாங்கள் அறிந்த திருமணங்கள், நாங்கள் பார்வையிட்ட திருமணங்களாக காணப்படுவது ஒரு மண்டபத்தில் இடம்பெறும் திருமணமாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய விருந்தகங்களில் இடம்பெறும் திருமணங்களாக இருக்கலாம், அல்லது அவரவர் மதத்தை சார்ந்த தலங்களில் கூட மிகவும் எளிமையான முறையில் தங்களது திருமணங்களை செய்து கொள்வதை நாங்கள் பார்த்திருப்போம். இதுதான் எங்களுக்கு தெரிந்த திருமணங்களாக காணப்படுகின்றது. காலப்போக்கில் வித்தியாசமான முறையில் தங்களது திருமணங்களை தாங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் நிலவத்தான் செய்கின்றது. எங்கள் திருமணம் மற்றவர்களை விட கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்க வேண்டும், கொஞ்சம் பேசப்பட வேண்டும், இப்படி யாருமே செய்திருக்க கூடாது என்று பல்வேறு கோணங்களில் யோசித்து தங்களது திருமணங்களை செய்து கொள்கின்றார்கள். சமூக வலைதளங்களில் அதிகமான பேசப்பட்ட திருமணங்களாக பலவிதமான திருமணங்கள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. விமானத்தில் பயணம் செய்யும் போது தங்கள் காதலை பயணிகள் எல்லோரும் முன்னாலும் காதலன் காதலிக்கோ காதலி காதலனுக்கோ வெளிப்படுத்தி திருமணம் செய்து கொள்வது, நடு வீதியில் சத்தமாக காதலன் காதலிக்கு அல்லது காதலி காதலனுக்கு தங்கள் காதலை வெளிப்படுத்தி திருமணம் செய்து கொண்ட நிகழ்வும் வைரலாக பேசப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய விருந்தகம் ஒன்றின் குளியல் அறையில் இடம்பெற்ற திருமணம் ஒன்று அண்மையில் வைரலானது. இது ஏனையவர்களின் திருமணங்களை விட கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்கின்றது என்று அதிகமாக குறித்த திருமணம் பேசப்பட்டது. அத்தோடு சூரிய கிரகணத்தின் போது இடம்பெற்ற நூற்றுக்கணக்கான திருமணங்கள், சூரிய கிரகண வேளையில் நூற்றுக்கணக்கான தம்பதிகள் திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு அண்மையில் வைரலாக பேசப்பட்டது. இவ்வாறான வித்தியாசமான திருமண வரிசையின் அடிப்படையில் இப்போது அமெரிக்காவில் நெப்ராஸ்கா மாநிலத்தில் கொஞ்சம் சுவாரஸ்யமான முறையில் திருமணம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த திருமணம் பலராலும் பேசப்பட்ட ஒரு திருமணமாக தற்போது மாறியிருக்கின்றது. அமெரிக்காவில் நெப்ராஸ்கா மாகாணத்தில் சூறாவளி இடம்பெற்ற வேளையில் காற்றடித்தாலும் சரி மழையடித்தாலும் சரி என் காதலை இந்த சூறாவளி வேளையில் தான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி ஒரு இளம் ஜோடி தங்கள் காதலை இந்த சூறாவளி நேரத்தில் வெளிப்படுத்தி நிச்சயதார்த்த மோதிரத்தை மாற்றி திருமணம் செய்துள்ளார்கள். குறித்த பகுதியில் கடும் சூறாவளி வீசும் என்று எச்சரிக்கப்பட்டிருந்த போதும் இந்த இளம் ஜோடி தங்கள் காதலை வெளிப்படுத்தி நிச்சயதார்த்தம் செய்து திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு அனைவரையும் வியக்க வைத்தது மட்டுமல்லாமல் சினிமாவில் கூட இப்படியான காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்ததில்லை. திரைப்படத்தை இயக்குபவர்கள் கொஞ்சம் இவ்வாறான காட்சிகளை வைத்திருந்தால் பார்ப்பதற்கு சுவாரஸ்யமாகவும் நன்றாகவும் இருந்திருக்கும் என்று சொல்லி பலரும் பல கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றார்கள். பலர் இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள்.